ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்றைய முத்தாக உதிர்கிறது திரு சுகி சிவம் அவர்கள் எழுதியுள்ள மாற்றம் ஏமாற்றம் என்ற கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். நம்மை சுற்றி இருக்கிற பலரும் இன்னும் கொஞ்சம் மாறினால் நன்றாக இருக்கும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நமது நெருங்கிய உறவுகள், அடுத்து அலுவலகம் மற்றும் சமுதாயம் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு தவறல்ல. ஆனால் அது எந்த அளவு சாத்தியம்? எதிர்பார்ப்புக்கு மாறாக எல்லோரும் இருக்கிற போது எப்படி எடுத்துக்கொள்வது? அது நம் மனத்தை பாதிக்கலாமா? இது யோசிக்க வேண்டிய விஷயம். கோயிலுக்கு போய் வந்தார் ஒரு அம்மா. அங்கு ஒரு ஆன்மீக சொற்பொழிவு. உட்கார்ந்தவர் எழ மனமில்லாமல் ஒரு மணி நேரம் கூடுதலாக தங்கிவிட்டார். எட்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்தால் இரவு உணவுக்கு எதுவுமே தயாராகவில்லை. வீட்டில் பதினேழு வயது மகள், பதினோரு வயது மகன், நாற்பத்தி நாலு வயது கணவர் எல்லோரும் தொலைக்காட்சி முன் வயது வேறுபாடு இல்லாமல் அமர்ந்தபடி அம்மாவின் சாமி பக்தியை கிண்டலடிக்கிறார்கள். அம்மணிக்கு பிளட் பிரஷர் கூடிவிட்டது. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? ஏன் ஒரு நாள் நான் செய்யலைன்னா இந்த எரும மாடு குக்கர் வச்சு ரசத்தை கொதிக்க விடக்கூடாதா? அப்படி என்ன அரட்ட வேண்டியிருக்கு? அடுத்து அந்த அஸ்திரம் எருமையின் தகப்பனார் மீது பாய்கிறது. பின்னர் கணக்கில் ஐம்பது மார்க் தாண்ட முடியல, டிவி என்ன வேண்டியிருக்கு என்று சின்னவன் மீது திரும்புகிறது. இந்த அம்மணியின் எதிர்பார்ப்பில் தவறில்லை. ஆனால் பிரச்சனையின் விளிம்பில் நிற்கையில் இந்த எதிர்பார்ப்புகளை அவர் அடைந்து விட முடியாது. பல ஆண்டுகளாக வராத பொறுப்பு சில நிமிடங்களில் வந்துவிடுமா? இந்த எதிர்பார்ப்புகள் அவர் மன அமைதியை குலைக்கலாமா? இது சரியா? குடும்பம் தாண்டி சமூகத்தின் மீதும் நாம் பல எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறோம். ஆட்டோக்காரர் நாம் அழைத்த இடத்துக்கு உடனே வர வேண்டும். அவரது ஆட்டோ மீட்டர் சூடு வைக்கப்படாத சூடு சொரணை அற்றதாக இருக்க வேண்டும். கண்டக்டர் பை நிறைய சில்லறை வைத்திருக்கும் நேர்மையாளராக இருக்க வேண்டும். வங்கிகளில், ரயில்வே ரிசர்வேஷன் கவுண்டர்களில் பணிபுரிகிறவர்கள் அக்கம் பக்கம் அரட்டை அடிக்காமல், யூனியன் விஷயங்களை பரபரப்பாக பேசிக்கொண்டு இருக்காமல் கஸ்டமரே கடவுள் என்று நடக்க வேண்டும். இப்படியெல்லாம் எதிர்பார்க்கிறோம். மொத்தத்தில் சமூகமே ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மதர் தெராசாக்கள் மதர் தெரசாக்கள், செயின்ட் தாமஸ்கள், புத்தர்கள், மகாவீரர்கள், சூஃபிக்கள் கூட்டமாக இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். இந்த மாற்றத்தை நிகழ்த்த நாம் உழைக்க வேண்டும். ரொம்ப சரி. அப்படியும் சமூகம் தன் போக்கில் இருந்தால் என்ன செய்வது? ஒரு மனிதன் போல் இன்னொரு மனிதன் இருப்பதில்லை. ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வது, எதிர்த்து நிற்பது இவற்றின் உலகமே ஒரே மாதிரியாக நடந்து கொள்வதில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மன அமைதியை இழக்காமல் வாழ பழக வேண்டும். தங்களை மாற்றிக்கொள்கிற தங்களை மாற்றிக்கொள்கிறவர்கள் சிலர், ஓயாமல் வளர்கிறவர்கள் மிக மிகச் சிலர்.
தங்கள் நெடுங்கால வாழ்க்கையை நேர்மையாக ஆராய்ந்து உயர்பவர்கள் மிக மிக மிகச்சிலர். பலர் ஊறுகாய்கள். தங்கள் பழைய வாழ்விலேயே ஊறி கிடக்கவே விரும்புவார்கள். சமூகமும் அவர்களை ஊறுகாயாகவே பயன்படுத்தும். எல்லோரிடமும் என்ன பெட் கட்டுற, பத்து ரூபாய் பந்தயம் என்று ஓயாமல் பந்தயம் கட்டுகிற பிளஸ் டூ மாணவனை திருத்த நினைத்து அவன் ஆசிரியர் வகுப்பறையில் அவனை அழைத்தார். என்கிட்ட ஏதாவது பந்தயம் கட்டு பார்ப்போம் என்று அதட்டினார். உங்க முதுகில் ஆமை முதுகு மாதிரி பெரிய மச்சம் இருக்கு சார், பத்து ரூபாய் பெட் என்றான் பையன். தன் முதுகில் மச்சம் இல்லை என்று நிரூபித்தால் பையன் திருந்துவான் என்ற நினைப்பில் நிதானமாக சட்டையை கழற்றி முதுகை காண்பித்து, என்ன ஆச்சு உன் பந்தயம், எடு பத்து ரூபாயை என்று மிரட்டினார் ஆசிரியர். படக்கென்று பத்து ரூபாய் எடுத்துக் கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த தன் வகுப்பு மாணவர்களிடம் ஆளுக்கு பத்து ரூபாய் வசூல் செய்ய ஆரம்பித்தான். என்ன என்று ஆசிரியர் தடுமாறினார். ஒரு மாணவன் எழுந்து, வகுப்பறையில் இன்று உங்களை சட்டையை கழற்ற வைக்கிறதாக இவன் எங்கள் எல்லோருக்கிட்டையும் பத்து ரூபாய் பெட் கட்டி வச்சிருந்தான் சார் என்றான். எல்லோரையும் மாற்ற வேண்டும் என்று நாம் துடிக்கிறோம். மாறவில்லையே என்று மன அமைதி இழக்கிறோம். பொங்குகிறோம், புலம்புகிறோம். இந்த உலகத்தில் ஒரே ஒருவரை தவிர வேறு யாரையும் நீங்கள் மாற்றிவிட முடியாது. அந்த ஒருவர் நீங்கள்தான். நன்றி, வணக்கம்.